ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் மாயா தேவா. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கேட்ட வீடியோ தான். அக்கா ரொம்ப நாளாக கேட்டீங்க, அக்கா மேக்கப் வீடியோ போடுங்க அக்கா அப்படின்னு சொன்னேன். சிம்பிளாக மேக்கப் என்ன பண்ணுவீங்களோ அதையாவது போடுங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக போடுறேன். சரி வாங்க போவோம், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபேர் லவ்லி நான் இதுதான் போடுவேன். நான் கழுத்துக்கும் அப்ளை பண்ணியிருப்பேன். ஏன்னா கொஞ்சம் ஃபேர் லவ்லி போட்டால் இங்கே கொஞ்சம் ஒயிட்டாக தெரியும். ஃபேர் லவ்லி போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பேபி பவுட்ரு. இது ஏன் பேபி பவுட்ரு போடுறேன்னா, இது எனக்கு என்னமோ பிடிக்கும். பாப்பாவுக்கு போடும்போதே எனக்கு பிடிக்கும், அதனால பேபி பவுட்ரு. மொதல் வந்து கோகுல் சாண்டல் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் கைட்டை ஏன்க்கா கைட்டை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. எனக்கு கைட்டை அடித்தாதான் ஃபேஸில் வந்து பவுட்ரு வந்து அப்ளை ஆன மாதிரியே இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அப்ளை பண்ணாலும் ஒட்டாத மாதிரி இருக்கும். இதுவே நான் கைட்டை அடித்தேன்னா நல்லாயிருக்கும். டெய்லி வீடியோ பண்ணால் இப்படி தான் மேக்கப் போடுவேன். அதுக்கப்புறம் என்ன, கண்மை பென்சில் போடுவேன். எனக்கு கண்மை பென்சில் வந்து இங்கேருந்து போட்டோம்னா பிடிக்காது, அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்கும். சும்மா லேசாக தான் போடுவேன், எண்டிங்கில் மட்டும்தான் போடுவேன். ஐலைனர் எனக்கு செல்லுலனால போட வர மாட்டேங்குது, கண்ணாடி மாதிரி இல்லை செல்லு. நல்லா இருக்கா?
கொஞ்சம் இன்னைக்கு நல்லா போடலைன்னு நினைக்கிறேன். தான் பொட்டும் வைப்பேன். அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் போடுவேன். இந்த லிப்ஸ்டிக் போடுவேன். எனக்கு என்னமோ அது பிடிக்கல, ரொம்ப டார்க்காக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் உங்கள்கிட்ட இதுவே போடுறேன். லிஃபா லிப்பாம் போட்டாச்சா? நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட்டு சந்தனம் வச்சுக்கலாம். எனக்கு சந்தனம் குங்குமம் வைக்க ரொம்ப பிடிக்கும். அது என்னமோ எனக்கு லுக்காக இருக்கும். மை போட்டால் தான் நம்மளோட கண்ணே ரொம்ப இப்படி நம்மளை ஹைலைட்டாக தூக்கி கொடுக்குறதுனா அது வந்து மை தான். ஆனால் இன்றைக்கி நான் போடல, இருந்தால் போடுவோம். நல்லா இருக்கா? இவ்வளோதான் நம்ம மேக்கப். மை போடாமல் கண் வந்து நல்லா இல்லை. இப்போ பாருங்கள், நான் மை போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லா பொண்ணுங்களுக்குமே இது போட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு. நீங்கள் ஐலைனர் போட்டால் கூட நல்லா இருக்காது, நல்லா இருக்க மாதிரி இருக்காது. இது போட்டால் மை போட்டால் தான் அழகாக இருக்கும் கண். நல்லா இருக்கா? இன்னைக்கு நான் தலை சீவலை, அப்புறமா சீவிக்கலாம். நீங்கள் மேக்கப் வீடியோ கேட்டீங்க, ஏதோ போட்டாச்சு. மேக்கப் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுனே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. டாட்டா, பாய் பாய்.